இப்பொழுது நாம் இருபத்தி எட்டாவது ஸ்லோகத்தை பார்ப்போம். விருஷாகி விஷபோ விஷ்ணு விஷபர்வா விஷோதரஹ வர்தனோ வர்த்தமானச்ச விவிக்தஹ ஸ்ருதிசாகரஹ. விருஷாகி அப்படின்னு ஒரு திருநாமம். விருஷ அகி அகான்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். விஷன்னா தர்மம், அகன்னா பகல். சோ தர் தர்மத்தை தர்மம் என்கிற பகல் போல் பிரகாசமாக இருப்பவர். உங்க அர்த்தம் புரியுதுன்னு நினைக்கிறேன். எப்படி தர்மம் பிரகாசிக்கிறதோ ஒரு பகல் போல அப்போ அப்படியாகவே இருக்கிறான் சுவாமி அப்படின்னு அர்த்தம் பண்ணலாம். தர்மத்தினால் தர்ம தான் தான் அனுஷ்டிக்கும் தர்மத்தினால் பகல் போல் பிரகாசமாக இருப்பவர், அதனால விருஷாகி அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். புரியுதுன்னு நினைக்கிறேன். அவன் அனுஷ்டிக்கும் தர்மத்தின் காரணமாக அவன் பகல் போல் பிரகாசமாக இருக்கிறான். அதுதான் விஷாகி. விஷாகி விஷபகா பக்தர்களுக்கு வேண்டியவற்றையெல்லாம் கொடுக்கும் மழையாக இருக்கிறான். வர்ஷிப்பவர். வருஷான்னா ம விஷ விஷபகா இந்த மழைன்னு வச்சுட்டு இருக்கா. விஷாகி விஷபகா அவன் வேண்ட அடியார்களுக்கு வேண்டியவற்றையெல்லாம் வர்ஷிப்பும் ஒரு மழையாக இருக்கிறான். இந்த இடத்துல ஒரு தாயுமானவரோட ரெஃபரன்ஸ் இருக்கு இங்க. வானமாய் நின்று இன்ப மழையாய் இறங்கி என்னை வாழ்விப்பது உன் பரம் காண் அப்படின்னு தாயுமானவர் சொல்றார். இந்த மழைக்கோசரம் இதை போட்டிருக்கார். வானமாய் நின்று இன்ப மழையாய் இறங்கி, அதான் ரிஷபகா. விஷ்ணு இந்த இடத்துல ஸ்பெஷல் அர்த்தம் பண்ணியிருக்கா. வா வாமனாவதாரத்தில் உலகத்தை அளந்தவர் ஆகையினால விஷ்ணு இங்கும் இருப்பதற்கு காரணம் இவன் எல்லாவற்றையும் அளந்ததினால். ஆகையினால் விஷ்ணுன்னு இந்த இடத்துல அவன் என்ன போட்டிருக்கா, வாமனாவதாரத்தை சொல்றார். வாமனாவதாரத்தில் உலகத்தை அளந்தவர் ஆகையினால் விஷ்ணு. விஷபர்வா, விஷபர்வான பர்வான படிகள், படிக்கட்டுகள். விஷன தர்மம், தர்மம் என்கிற படிக்கட்டுகளில் ஏறி தான் அவனை அடைய முடியும் என்பதை நாம் இங்கதான் இந்த விஷபர்வா விஷோதரகா விஷபர்வாங்கிற இந்த திருநாமத்துல சொல்றார். தர்ம ரூபமான படிகளால் அடையக்கூடியவர் ஆயினால விஷபர்வா விஷ விஷபர்வா. ஆச்சார பிரபுவோ தர்மோ தர்மஸ்ய பிரபு அச்சுதா அப்படின்னு விஷ்ணுஸஹஸ்ரநாம பலஸ்ருதியில வரும்.
சர்வாகமானாம் ஆச்சாரஹா பிரதமம் பரிகல்பதே ஆச்சார பிரபவோ தர்மோ தர்மஸ்ய பிரபுரச்சுதா. எல்லா விஷ எல்லா சமயங்களிலும் எல்லா விதமான டிசிப்ளினிலும் ஆச்சாரம் ஆச்சாரம் என்கிற டிசிப்ளின் என்பதுதான் முதன்மையானது. இந்த இந்த இதற்கெல்லாம் இந்த இந்த டிசிப்ளின், இந்த ஒழுக்கத்துக்கெல்லாம் முக்கியமானது தர்மம். இந்த தர்மத்துக்கெல்லாம் பிரபு அச்சுதன். ஆகையினால இந்த இடத்துல விஷபர்வாங்கிற வார்த்தையை அவங்க சேர்த்து போட்டிருக்கார். தர்ம ரூபமான படிகளால் அடையக்கூடியவர், அதனால விஷபர்வா. விஷோதரஹா தர்மத்தை தன் வயிற்றில் வைத்து காப்பாற்றி கொண்டிருக்குமன். சாதாரண விஷங்கிற விஷங்கிற அர்த்தம், அந்த வார்த்தைக்கு தர்மம்ங்கிற அர்த்தத்தை மனசுல வச்சுக்கோங்க. ஸோ விஷதர விஷ விஷதர விஷோதராய நமஹ. விஷோதரஹான தர்மத்தை தன் வயிற்றில் வைத்து காப்பாற்றி கொண்டிருப்பவர். அப்புறம் வேற அர்த்தம் கூட பண்ணிக்கலாம், உயிர்களை பிரளய காலத்தில் தன் வயிற்றில் வைத்து காப்பாற்றுகிறவர். அவ்வளவுதான். அப்புறம் வர்தனஹா. வர்தனான வளர்ப்பவர், போஷித்து வளர்ப்பவர், மற்றவைகளை வளர்ப்பவர். வர்த்தமானஹா தானே தன்னை போஷித்து கொண்டு வளர்ப்பவர், மற்றவர்களை வளர்க்கிறார். இவரை வளர்க்கறதுக்கு வேற யாரும் இல்லை, இவர் தன்னைத்தாமே போஷித்து வளர்ப்பவர், பிரபஞ்ச ரூபமாக தாமே வளர்பவர். அதனால வர்தனோ வர்த்தமானச்சா. விவிக்தகா, விவிக்த தேவ சேவித்துவம்னு வரும். ஒரு தனியான இடத்தில் இருக்க ஆசைப்படுவான் ஒரு துறவின்னு பகவத்கீதையில பதிமூணாவது சாப்டர்ல வரும். விவிக்த தேச சேவித்துவம். விவிக்தன்னா ஒரு தனியான இடம், தனியான ஸ்பெஷலான இடம், மற்றவர்களால் பாதிக்கப்படக்கூட பாதிக்க பாதிப்பு இல்லாமல் இருக்கிற இடம் விவிக்தா. அதே மாதிரிதான் இந்த விவிக்தாய நமஹா. விவிக்தா ஒன்றிலும் ஒன்றிலும் சேராமல் தனியாக நிற்பவன், தான் தனியானவன், அவனுக்கு இணை அவன்தான் அப்படிங்கிற மாதிரி காண்பிப்பது போல தனியாக நிற்பதுதான் விவிக்தகா. விவிக்தகா ஸ்ருதி சாகரஹா, ஸ்ருதிகளாகிய நதிகள் நாடி அடையும் கடல் போன்றவர். அப்படின்னு ஸ்ருதினா வேதம்னு வச்சுக்கலாம். ஸ்ருதி சாகரஹா எல்லா வேதங்களிலும் அறிய வேண்டியவன் அப்படின்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். ஸ்ருதி சாகரஹா இல்லை எப்பொழுதும் பிரணவம் என்கிற ஸ்ருதியில் சுதி சுதி இருக்கிற ஒரு சாகரமாக இருப்பவன் சுதி சாகரகா. சுதி சாகரகா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதான் இருபத்தி எட்டாவது ஸ்லோகம். ஸ்லோகம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா, விஷாகி விஷபோ விஷ்ணு விஷபர்வா விஷோதரா வர்தனோ வர்த்தமானச்ச விவிக்த ஸ்துதி சாகரஹ. ஓம் நமோ நாராயணாய.